படித்ததில் பிடித்தது பிடித்தால் பாருங்க. பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் இப்போதும். தொலைந்ததே வாழ்வு என தலையில் கை வைத்து புலம்புவோர் பூமியிலே தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காய் தலையில் கை வைக்கிறாள் இவள். வாழ்வில் தலைகணம் பிடித்தவர் உண்டு, தலைகணமே வாழ்வாக ஆகி போனது இவளுக்கு. அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அலுக்காமல் இவள் சுமைக்கும் கற்கள் எல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக. செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும் சித்தாளின் மனச்சுமைகளை செங்கற்கள் அறியாது. ஒவ்வொரு பெற்றோரும் நம்ம குழந்தைகளுக்காக கஷ்டப்படுறோமே தவிர அவங்களுக்கு நம்மளுடைய கஷ்டங்கள் புரியாமலே போயிடுறது. இந்த சித்தாள்ன்ற ஒரு செயல் 10ஆம் வகுப்பு பாட புத்தகத்திலேருந்து தான் நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறோம். நம்ம குழந்தைங்களுக்கு பணம்னா என்ன, பசினா என்ன, வறுமைனா என்ன, உணவுனா என்ன, பணம், வறுமை, உணவு, பசி இதற்கு இடையே உள்ள ஒற்றுமையும் வேறுபாடுகளையும் நம்ம புரிய வைக்க நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம மறந்துடுறோம். தயவு செய்து உணவை வந்து வீணடிக்காதீங்க. பணத்தை எப்படி செலவிடணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கஷ்டப்படுறத சேர்த்து வைங்க. நன்றி.